Hi friends, welcome to நம்ம your choice channel. இன்றைக்கி நம்ம திருக்க மீன் மிளகு வறுவல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 1 கிலோ திருக்க மீன் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக பிளட் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுப்போம். அந்த கேப்பில் நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்காக சோம்பு, கருவேப்பிலை, அப்புறம் அந்த பூண்டு போட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் நல்லா சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டோம்னா அந்த வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கிடும். நம்ம நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து எது செஞ்சாலுமே வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினா தான் அதுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 2 டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் சோம்பு பொடி. நம்ம சோம்பு பொடி 1 டீஸ்பூன் எதுக்கு சேர்த்துருக்கோம்னா, நம்ம ஆல்ரெடி தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம சோம்பு பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வெங்காயம் தக்காளியோட நல்லா ஒரு 1 மினிட் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம இப்போ 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நம்ம கம்மியாக போட்டுக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அதில் ஊற வச்சுருக்கோம். ஸோ அது மீனோட சேர்த்து, ஸோ அதனால் கம்மியாகவே போட்டுக்கலாம். இது நம்ம போட்டது எல்லாமே டீஸ்பூன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. நம்ம ஸ்பைஸிக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா பெப்பர் போட்டுருக்கிறதுனால டீஸ்பூன் தான், 1 டீஸ்பூன் அளவு தான் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த திருக்க மீன் சாப்பிடும்போது இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. இதில் ஒமேகா 3 இருக்குது, விட்டமின் இருக்குது, கால்சியம், எலும்பு பல்லுக்கு தேவையான கால்சியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது இந்த திருக்க மீன். நீங்கள் இது வாரம் ஒரு முறை வந்து ஃபுட்டில் சேர்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த மசாலா கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற திருக்க மீன் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருவோம்.
ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா உள்ளே எலும்பு இருக்கிறதுனால நம்ம எலும்பே நல்லா மென்று சாப்பிட்லாம். அதனால் 20 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ அது கூட கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா அந்த மசாலாலாம் மீனோட நல்லா சார்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தான் நமக்கு வந்திருக்க ரிசல்ட். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.